பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவ்வாரம் ஊருக்கு ஒரு மகன் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவருக்கும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். உண்மையில் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் செய்யக்கூடிய ஒரு ஆயுதம்தான் பேனா என்கிற ஆயுதம். அந்த வகையில் இதன் முக்கியத்துவம் கருதித்தான் அல்லாஹு தாலா தனது திருமறையிலே நூன் வல் கலமி வமா யஸ்துரூன் என்று எழுதுகோள்கள் மீது சத்தியமிட்டு குறிப்பிடுகிறான். அதே போல 20ஆம் 21ஆம் நூற்றாண்டுகளில் வல்லரசுகளை தீர்மானிக்கும் சக்தியாக திகழ்வது ஊடகத்துறை. அதே போல இந்த ஊடகத்துறையின் முக்கியத்துவம் பல பாகங்களிலும் திகழ்கிறது, முக்கியத்துவம் பெற்று விளங்குகிறது என்றால் அது மிகையாகாது. அந்த வகையில் இம்முறை எமது ஊருக்கு ஒரு மகன் நிகழ்ச்சியில் நாம் அறிமுகப்படுத்த இருப்பது எமது ஊரின் சிரேஷ்ட ஊடகவியலாளர், எமக்கெல்லாம் வழிகாட்டி என்று நாம் குறிப்பிடுகிற மதிப்புக்குரிய PMM Abdul Kader அவர்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் சார். சார், நீங்க இந்த ஊருக்கு அறிமுகமானவர், இந்த நாட்டுக்கு அறிமுகமானவர் என்பது ஒரு புறம் இருக்க, என்ன இருந்தாலும் உங்களை பற்றி ஒரு அறிமுகத்தை நாங்கள் நேயர்களுக்கு வழங்கியாக வேண்டும். அந்த வகையில் உங்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகத்தை, உங்களது குடும்ப பின்னணி, பிறப்பு, உங்களது சிறு பராயம் தொடர்பான ஒரு விளக்கத்தை நேயர்களுக்கு வழங்கினால் நல்லதாக இருக்கும்.
நான் 1957ஆம் ஆண்டு அனுராதபுரத்திலே பிறந்தேன். தென்னிந்தியாவைச் சேர்ந்த எனது தந்தை, மருதமுனையைச் சேர்ந்த எனது தாய் இருவரும் அங்கு குடிபெயர்ந்திருந்த போது அனுராதபுரத்திலே பிறக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வந்தது. அங்கு பிறந்தேன். அதன் பின்பு அங்குள்ள முஸ்லிம் வித்தியாலயம், சூப்பராகம முஸ்லிம் வித்தியாலயத்தில் ஆரம்ப கல்வியை, அதன் பின்பு சம்ஸ் மத்திய கல்லூரி, அல்மரா மத்திய கல்லூரி ஆகிய பாடசாலைகளில் எனது கல்வியை தொடர்ந்தேன். 5ஆம் ஆண்டுக்கு மேல் என்னால் படிக்க முடியாமல் போய்விட்டது. குடும்ப நிலைமை காரணமாக எனது தந்தையோடு இணைந்து நானும் தொழில் செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. அதனால் கல்வியை தொடர முடியவில்லை. பல்வேறுபட்ட கூலி தொழில்களை நான் செய்து கொண்டிருந்த நேரத்திலே 1979ஆம் ஆண்டு நான் திருமணம் முடித்தேன். திருமணம் முடித்து 3 பிள்ளைகளுக்கு தந்தையாகி 1989ஆம் ஆண்டு நான் சாதாரண பரீட்சைக்கு வெளிவாரியாக தோற்றி அதிலே சித்தி அடைந்து தொடர்ச்சியாக எனது அந்த முயற்சியின் காரணமாக நான் வாசிப்பை அதிகமாக பயன்படுத்தினேன். வாசித்ததன் காரணமாக எனக்கு எழுத வேண்டும் என்ற ஆர்வம் ஏற்பட்டது. அந்த அடிப்படையிலே 1988ஆம் ஆண்டு அன்னை என்ற தலைப்பிலே ஒரு சிறிய கவிதையை எழுதி அதை பத்திரிகைக்கு அனுப்பியிருந்தேன். மித்திரன் வாரமலர் பத்திரிகையிலே அந்த கவிதை பிரசுரமானது. அன்றிலிருந்து எனது எழுத்துப்பணி ஆரம்பமானது.
நல்லது சார். உண்மையிலே திருமணம் முடித்த பின்னரும் கல்வி கற்க வேண்டும், எழுத வேண்டும் என்ற ஆர்வம் வருவது மிகவும் சிரம சாத்தியமான விடயம். இது 100இல் சிலருக்குத்தான் ஏற்படும் என்றுதான் குறிப்பிட வேண்டும். அந்த வகையில் நீங்கள் எழுத்துத்துறைக்குள் கால் பதித்தது இருக்க ஊடகத்துறைக்குள் ஊடகப் பணிக்குள் நுழைய வேண்டும் என்ற ஆர்வம் எப்போது வந்தது? நீங்கள் எப்போது உங்களது ஊடகத்துறை பிரவேசம் நிகழ்ந்தது என்பது சம்பந்தமாக சில விளக்கங்களை நேயர்களுக்காக தர முடியும்.
நான் சிறு வயதிலேயே கெட்டிக்காரனாக இருந்தேன். ஆனால் எனக்கு கல்வியை தொடர முடியாமல் போனது ஒரு துரதிருஷ்டகரமான சம்பவம். இருந்தாலும் நான் சுயமாக முயற்சி செய்து எனது அறிவை வளர்த்துக் கொண்டேன். அதன் அடிப்படையிலே கல்வித்தரத்தை ஒரு இடத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக நான் காப்பதற்கான பட்டியல் தூக்கி சித்தி பெற்றேன். 1988ஆம் ஆண்டிலிருந்து நான் எனது எழுத்துறை ஆரம்பித்த போதிலும் அப்போது வெளிவந்த எழுச்சிக்குரல் என்ற முஸ்லீம் பத்திரிகை மூலமாகத்தான் எனது முதலாவது எழுத்து ஊடக எழுத்து ஆரம்பமானது. அப்போது அந்த பத்திரிகையிலே ஆசிரியராக இருந்த MBM Aswar காலம் சென்று விட்டார். நவமணி பத்திரிகையின் பிரதம ஆசிரியராக இருந்தவர். அவர் அந்த பத்திரிகையை நடத்தி கொண்டிருக்கின்ற போது எனது செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நான் வளர்வதற்கு காரணமாக இருந்தார். அதன் பின்பு அக்கரைப்பற்றிலே இருந்து பத்திரிகை வெளிவந்தது. அந்த பத்திரிகையை எழுதினேன். தொடர்ச்சியாக நவமணி பத்திரிகை வெளிவந்தது, அதிலே எழுதினேன். அதன் பின்பு தினகரன், வீரகேசரி, தினக்குரல் அப்படி என்று இலங்கையில் வெளிவருகின்ற அனைத்து பத்திரிகைகளுக்கும் எழுதுகின்ற ஒரு சந்தர்ப்பம் எனக்கு ஏற்பட்டது. இன்று வரை நான் அந்த எல்லா பத்திரிகைகளுக்கும் எழுதி கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட 26 வருடங்கள் எனது ஊடகப்பணி வருகின்ற டிசம்பர் மாதம் பூர்த்தி அடைகிறது. இலங்கையில் வருகின்ற எல்லா தமிழ் பத்திரிகைகளுக்கும் நான் இன்றைக்கு எழுதி கொண்டிருக்கிறேன்.
சார், உங்களோட வீரியமிக்க எழுத்துக்களால் நீங்கள் இந்த ஊரிலும் சரி பல இடங்களிலும் சரி நல்ல பல விளைவுகள் ஏற்படுவதாக குறிப்பிட்டீர்கள். அப்படியான விளைவுகள் ஒன்று என்றை குறிப்பிட முடியுமா?
நான் சுனாமி அனர்த்தத்திற்கு பின்புதான் அநேகமான கட்டுரைகள் எழுதினேன். கிராமங்களிலே இருக்கும் மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வந்து அதன் மூலம் மக்கள் நன்மை அடைய வேண்டும் என்பதுதான் எனது முக்கிய நோக்கமாக இருந்தது. அந்த அடிப்படையிலே கிழக்கு மாகாணத்திலே மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களிலே பின்தங்கிய பிரதேசங்களுக்கு சென்று அந்தந்த கிராமங்களில் உள்ள குறைபாடுகளை தேடி கண்டுபிடித்து அவற்றை ஊடகங்கள் வாயிலாக வெளிக்கொண்டு வந்தேன். அந்த வகையிலே 2010ஆம் ஆண்டிலே தினக்குரல் பத்திரிகையிலே நான் 50க்கும் மேற்பட்ட கட்டுரை எழுதினேன். அந்த கட்டுரைகளில் ஒன்று மருதமுனை தபால் நிலையம் தொடர்பானது.
47 வருடங்களாக வாடகை கட்டடத்தில் இயங்கும் மருதமுனை தபால் நிலையம் என்ற தலைப்பில் அந்த கட்டுரை எழுதியிருந்தேன். ஒரு பக்க கட்டுரை. அந்த கட்டுரை பிரசுரமாகி ஒரு மாதத்துக்கு பிறகு கொழும்பிலே இருந்து தபால் திணைக்களத்தில் உள்ள முக்கியஸ்தர்கள் வந்து இங்குள்ள குறைகளை பார்த்தார்கள். பார்த்து அதன் பின்பு மருதமுனை மக்கள் மண்டபத்துக்கு பின்பகுதியில் இருக்கின்ற ஒரு இடப்பரப்பிலேயே புதிய தபால் நிலையம் கட்டினார்கள். இப்போது அந்த தபால் நிலையம் திறந்து வைக்கப்பட்டு ஒழுங்காக இயங்கி வருகிறது. அதே போன்று அனுராதபுரம் மாவட்டத்திலே நெல்கொல்லாக்கடை என்ற ஒரு கிராமத்துக்கு சென்று அந்த கிராமத்தை பற்றி கட்டுரை எழுதியிருந்தேன். அந்த கிராமத்திலே அந்த பெண்களுக்கான ஒரு கர்ப்பிணி தாய்மார்களை பரிசோதிப்பதற்கான ஒரு நிலையம் இல்லாத பெரிய குறைபாடாக இருந்தது. இந்த கட்டுரை வந்த பின்பு ஜமாத் இஸ்லாமி நிறுவனத்தினால் அந்த இடத்துக்கு சென்று அந்த கிராமத்திலே இப்படி ஒரு குறைபாடு இருப்பதாக நாங்கள் பத்திரிகை வாயிலாக அறிந்திருக்கிறோம். இதிலே ஒரு கட்டிடத்தை கட்டுவதற்கு நாங்கள் முயற்சிக்கிறோம், இடம் தாருங்களை கேட்டபோது அவர்கள் இடம் கொடுக்கவில்லை. இருந்தாலும் அதற்கு பக்கத்து கிராமத்தை பற்றி நான் ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். அந்த கிராமத்துக்கு சென்று இடம் கேட்டபோது அவர்கள் அந்த இடத்தை கொடுத்திருந்தார்கள். இப்போது அந்த இடத்திலே கர்ப்பிணி தாய்மாருக்கான பரிசோதனை கூடம் ஒன்று அங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது. இது நான் எழுதிய கட்டுரையினால் ஏற்பட்டது என்றுதான் நான் நினைக்கின்றேன். இதே போன்று நிறைய பின்தங்கிய பிரதேசங்களை பற்றி எழுதுகின்ற போது அந்தந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், முதலமைச்சர்கள் அவர்களை பற்றி அவர்களை கொஞ்சம் சாடி எழுதுவதனால் தேடி தேடி சென்று அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்தார்கள். மின்சாரம் இல்லாத இடத்துக்கு மின்சாரம் கொடுத்தார்கள், தண்ணி இல்லாத இடத்துக்கு தண்ணீர் கொடுத்தார்கள், வீதி இல்லாத இடத்துக்கு வீதி அமைத்து கொடுத்தார்கள். இப்படி எனது கட்டுரையின் மூலமாக பல பலன்கள் கிடைத்ததை நான் உணர்ந்தேன்.
சார், உண்மையில் ஊடகத்துறையை பொறுத்தவரையில் ஊடக தர்மங்களை பேணுவது என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். அந்த வகையில் பொதுவாக நிறைய ஊடகவியலாளர்கள் இந்த விடயத்தில் அசமந்த போக்காக செயற்படுகிறார்கள் என்பது ஒரு புறம் இருக்க, நீங்கள் எவ்வாறு இந்த ஊடக தர்மங்களை கையாளுகிறீர்கள், அதனை எவ்வாறு பேணுகிறீர்கள் என்பது சம்பந்தமாக ஒரு விளக்கத்தை நேயர்களுக்காக தர முடியும்?
இலங்கையில் ஊடக ஒழுக்க கோவை என்று ஒரு கோவை இருக்கிறது. அது ஊடக தொழில்சார் ஊடகவியலாளர்களுக்காக தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒழுக்க கோவையை பின்பற்றி நான் எனது ஊடகப் பணியை முன்னெடுத்து வருகிறேன். இலங்கையில் உள்ள ஒருவர், ஒரு ஊடகவியலாளர், அந்த ஒழுக்க கோவையை பின்பற்றி ஊடகத்துறையை முன்னெடுப்பதன் மூலம்தான் அவருக்கு நன்மை இருக்கிறது. அதைத்தான் ஏற்றுக்கொள்வார்கள். அந்த அடிப்படையிலே நான் அந்த ஊடக ஒழுக்க கோவையை பின்பற்றி எழுதி கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் அதற்கு அப்பால் சில விடயங்களை கவனித்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. ஒரு குடும்பம் சம்பந்தமானது, ஒரு சனவந்த சம்பந்தமானது, ஒரு சமூகத்தில் அந்தஸ்துள்ள ஒருவர் சம்பந்தமானது, இப்படியான அந்த விடயங்கள் வருகின்ற போது அதை அலசி ஆராய்ந்து அவர்களை சந்தித்து அவரிடம் விடயங்களை கேட்டறிந்து அதன் பின்பு நான் எழுதுகின்ற ஒரு பக்குவத்தை நான் வைத்திருக்கின்றேன். அதே போன்று வயது குறைந்த பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், இப்படியான சந்தர்ப்பங்களில் வருகின்ற சம்பவங்களை கூட அதை தணிக்கை செய்து எந்த அளவு அதை குறைத்து அந்த பிள்ளைக்கோ அல்லது அந்த நபருக்கோ பாதிப்பு ஏற்படாத வகையிலே நான் எழுதிக் கொண்டிருக்கின்றேன். அதே போன்று ஒருவர் மரணித்து எக்ஸிடென்ட் பட்டு விபத்துக்களால் கிடக்கின்ற போது நான் வெறுமனே படங்களை எடுத்து பிரசுரிப்பதில்லை. நான் அப்படி எடுப்பதாக இருந்தால் கூட ஒரு சீலையால் அவரை மூடிவிட்டுத்தான் அந்த படத்தை நான் எடுத்து பிரசுரித்திருக்கிறேன். ஏனென்றால் அந்த அடிபட்டு கிடக்கின்ற ஒருவரை அந்த உறவினர்கள் பார்க்கின்ற போது மிகவும் கவலைப்படுவார்கள், மனவேதனைப்படுவார்கள். அந்த நிலையில வரக்கூடாது என்பதற்காக நான் புகைப்படம் எடுக்கின்ற போது கூட அந்த நபரை மூடிவிட்டு எடுப்பேன். அதே போன்று ஒரு தூக்கில் தொங்குகின்ற ஒரு நபரை நான் படம் எடுத்து இதுவரை போட்டதில்லை. எனக்கு அதில் உடன்பாடு காணுவதில்லை. சம்பவங்களை போடுவேன், அல்லது அந்த நபரின் புகைப்படம் இருந்தால் வேறையாக எடுத்து போடுவேன். ஆனால் தூக்கில் தொங்கியவாறு அந்த படங்களை நான் போடுவதில்லை. அப்படி சில விடயங்களை நான் செய்து வருகின்றேன். அதே போன்று ஒரு சமூகத்திலே ஒரு அந்தஸ்தில் உள்ள ஒருவர் ஒரு குற்றவாளியாக காணப்படுகின்ற போது அவரை எடுத்த எடுப்பிலேயே நான் பத்திரிகையில் பிரசுரிப்பதில்லை. அவரை இனங்கண்டு அவரை சந்தித்து அவருடைய குறைபாடுகளை கேட்டறிந்து இனிமேல் இப்படி செய்யாதீர்கள் என்ற ஆலோசனையை வழங்கி முதற்கட்டமாக பட்டும் படாமலும் அவர் பெயர் குறிப்பிடாமலும் சில செய்திகளை எழுதுவேன். அதன் பின்பு அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டுவாக இருந்தால் தொடர்ச்சியாக ஒரு நடுநிலையான நிலையான செய்திகளை நான் பிரசுரித்து வருகிறேன். அப்படித்தான் எனது ஊடக அந்த தர்மத்தை நான் பேணி வருகிறேன்.
சார், நீங்க 1988 ஊடகத்துறையில கால் பதிச்சதுக்கும் இப்ப நீங்க ஊடகத்துறையில தொடர்ந்து இருந்து வரீங்க 26 வருட காலமாக. ஆக ஊடகத்துறை நீங்க ஊடகத்துறைக்குள் வரும்போது இருந்தது போலவே இப்பொழுதும் ஊடகத்துறை இல்லை. நிறைய மாற்றங்களை தொழில்நுட்ப ரீதியாகவும் சரி, வளங்கள் ரீதியாகவும் சரி நிறைய மாற்றங்களை அடைந்திருக்கிறது. இந்த சவால்களெல்லாம் நீங்கள் எவ்வாறு முகம் கொடுத்து வருகிறீர்கள்? இது சம்பந்தமாக ஒரு விளக்கத்தை நேயர்களுக்காக.
நான் ஊடகத்துறையிலே நுழைகின்ற போது மிகவும் ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையிலே இருந்தேன். எனக்கு ஒரு பத்திரிகை வாங்கி படிப்பதற்கு வசதி இருக்கவில்லை. நான் நெசவு செய்கின்ற அந்த வீட்டிலே ஒவ்வொரு வாரமும் வார பத்திரிகை ஒன்றை பெறுவதற்காக அவரிடம் பணத்தை வாங்கி அந்த பத்திரிகையை நான் வாங்கி கொண்டு வந்து அவர் வீட்டில் போட்டுவிட்டு மாலை வீட்டுக்கு வரும்போது அதை எடுத்துக்கொண்டு வருவேன். இரவெல்லாம் வாசித்து விட்டு அடுத்த அன்று காலையில் கொண்டு கொடுத்து விடுவேன். அப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் தான் இந்த ஊடக பணியை நான் ஆரம்பித்தேன். அப்போது எனக்கு அனுபவங்கள் இருக்கவில்லை. மூத்த எழுத்தாளர்களின் எழுத்துக்களை பார்த்து அவர்களின் அந்த எழுத்து வடிவத்தை பின்னணியாக வைத்து நான் எனது செய்திகளை எழுத தொடங்கினேன். குறிப்பாக எழுச்சிக்குரல் பத்திரிகையின் ஆசிரியர் MBM Asar அவர்களுக்கு நான் செய்திகளை எழுதி அனுப்பிவிட்டால் அவர் அதை திருத்தி பிரசுரிப்பார். அப்போது நான் விட்ட பிழைகளை அந்த செய்தியிலே நான் அறிந்து கொள்வேன். பத்திரிகை வருகின்ற போது நான் எழுதிய செய்தியை அதையும் பார்ப்பேன், சற்று வித்தியாசமாக இருக்கும். அந்த வித்தியாசங்களை நான் இனங்கண்டு படிப்படியாக எனது எழுத்தை நான் எழுதி கொண்டு போனேன். அந்த அடிப்படையில் தான் எனது எழுத்துக்கள் அமைந்திருந்தன. அப்போது என்னிடம் இந்த ஒரு பெக்ஸில் தான் அந்த செய்திகளை அனுப்ப வேண்டும். என்னோட பெக்ஸ் வசதி இருக்கவில்லை. ஒரு பக்க செய்தியை எழுதி அதை ஃபிக்ஸ் பண்ணுவதாக இருந்தால் 35 ரூபாய் 40 ரூபாய் கேட்பார்கள். அப்போது மருதமுனையிலேயும் பெருசாக அந்த பெக்ஸ் இயந்திரம் இல்லை. கல்முனைக்கு செல்ல வேண்டும். கல்முனைக்கு சென்று அந்த செய்தியை ஃபிக்ஸ் பண்ண வேண்டும். 40 ரூபாய் செலவழிச்சு அந்த செய்தியை ஃபிக்ஸ் பண்ணினால் ஒரு 15 ரூபாய் 20 ரூபாய் தான் அதுக்குரிய ஊதியமாக கிடைக்கும். இருந்தும் நான் அதை விடாமல் அதை செய்து கொண்டிருந்தேன். படிப்படியாக மெது மெதுவாக எனது அந்த ஊடக நகர்வு சென்று கொண்டே இருந்தது.
என்னிடம் கமரா கூட இருக்கவில்லை. இப்படி யாருடைய கமராயம் வாங்கி படம் எடுத்து அதை கழுவி பத்திரிகைகளுக்கு அனுப்புவேன். பின்னர் மிகவும் கஷ்டப்பட்டு ஒரு சிறிய கமரா ஒன்றை வாங்கினேன். அதன் மூலம் நான் அந்த புகைப்படங்களை எடுத்து பத்திரிகைகளுக்கு அனுப்பி கொண்டிருந்தேன். காலக்கிரமத்தில் அந்த சுனாமி அனர்த்தத்திலே நான் வைத்திருந்த ஊடக உபகரணங்கள் எல்லாம் அப்படியே சுனாமியில போய்விட்டது. குறிப்பாக சுனாமி அனர்த்தத்துக்கு முன் மறைந்த தலைவர் மர்ஹூம் MHM Ashraf அவர்கள் இந்த ஊடகவியலாளர்கள், அம்பாறை மாவட்டத்தில் இருந்த ஊடகவியலாளர் அனைவருக்கும் ஒரு இந்த ஒலி பதிவு கருவி ரெக்கார்டர் ஒன்று தருவதற்கு எல்லா ஏற்பாடும் செய்து சாமான் வந்து கொண்டிருந்த அந்த இரவு சாமான் வந்து கொண்டிருக்கிறது. மறுநாள் காலையிலே அவர் அந்த விமான விபத்திலே உயிரிழந்தார். அது மிகவும் பெரிய ஒரு மனவேதனையாக இருந்தது. எனக்கு மருதமுனை தினகரன் பத்திரிகைக்கு மருதமுனை நிருபருக்கான அந்த நியமனத்தை கூட அவர் தான் எனக்கு செய்து தந்தார். என்னை காணுகின்ற போது கேட்பார், நீங்கள் நவமணிக்கு மட்டும்தான் எழுதி கொண்டிருக்கிறீர்கள், ஏன் வேறு பத்திரிகை எழுதவில்லையா? எனக்கு திருமணி தரலன்னு சொன்னால் நீங்கள் என்னிடம் கேட்கவில்லை, வீட்டுக்கு வாருங்கள் என்று கூப்பிட்டு எனக்கு அந்த கடிதத்தை எழுதி தந்தார். அவர் தந்த அந்த சிபாரிசு கடிதத்தின் மூலம் எனக்கு ஒரு கிழமைக்குள்ளே எனக்கு அந்த தினகரன் பத்திரிகையில் மருதமுனை நிருபருக்கான நியமனம் கிடைத்தது. அப்படி அவர் அந்த ஊடகவியலாளர்களை ஓரளவு இந்த அனுசரித்து அவர்களை ஊக்குவிக்கின்ற ஒருவராக மறைந்த தலைவர் மர்ஹூம் அஷ்ரப் இருந்தார். அந்த அடிப்படையில் அந்த அவர் தந்த உபகரணங்கள் கூட சுனாமி அனர்த்தத்திலே போய்விட்டது. சுனாமி அனர்த்தம் முடிந்து எனக்கு கையில் ஒன்றுமே இருக்கவில்லை. மர்ஹூம் ARA Azeez அவரிடம் சென்று உங்களிடம் ஒரு கமரா இருக்கிறது தாருங்கள் என்று கேட்டார். அவருடனே தந்தார் ஒரு எசிகா கமரா. அந்த கமராவை எடுத்து தான் நான் இந்த மருதமுனையில் உள்ள அனைத்து இடங்களை நான் போய் படம் எடுத்தேன். கிட்டத்தட்ட ஒரு 10 பிலிம் ரோல் படம் எடுத்தேன். அந்த பிலிம் ரோல் வாங்குவதற்கு கூட இந்த வசதி இருக்கவில்லை. மிகவும் கஷ்டப்பட்டு அந்த பிலிம் ரோல் வாங்கி அந்த படங்களை எடுத்தேன். அப்படி எடுத்து தான் அந்த சுனாமி அனர்த்தம் பற்றிய தகவலை நான் சேகரித்தேன். அதே போன்று சுனாமி அனர்த்தத்துக்கு பின்பு இலங்கையிலே மிகவும் பிரபல்யமான ஊடகவியல் சங்கம் ஒன்று கொழும்பிலே அந்த பாதிக்கப்பட்ட ஊடகவியலாளர் உபகரணங்கள் கொடுத்தார்கள். அந்த வகையிலே எனக்கு கொழும்புக்கு வர சொல்லி எனக்கும் ஒரு கேமராவும் ஒரு ஹேண்ட்போனும் தந்தார்கள். அதை வைத்து நான் படிப்படியாக கொண்டு வந்தேன். பிறகு நான் எனது உழைப்பின் மூலமாக பெக்ஸி வாங்கினேன், பின்பு கம்ப்யூட்டர் வாங்கினேன். படிப்படியாக அந்த கம்ப்யூட்டர் அனுபவங்களை நான் பெறுவது கஷ்டமாக இருந்தது. எனது மகன் மூலம் நான் அதை படிப்படியாக கற்று இன்றைக்கு நானே டைப் செய்து நானே இமெயிலை படம் அனுப்புகின்ற அளவுக்கு நான் என்னை வளர்த்திருக்கிறேன்.
உண்மையில் சார், நீங்கள் எவ்வளவோ கஷ்டமான கரடுமுரடான ஒரு பாதையை கடந்துதான் இந்த ஊடகத்துறையில் இன்று இந்த அளவு வெற்றி கண்டிருக்கிறீர்கள் என்பது நேயர்களுக்கு இப்பொழுது புரிந்திருக்கும். அந்த வகையில் உண்மையிலேயே ஊடகத்துறை என்பது கத்தி மேல் நடப்பது போன்ற ஒரு தொழில். இப்படியான இந்த தருணத்தில் ஒரு வெற்றிகரமான ஊடகவியலாளர் எடுத்துக்காட்டுவதற்கு அவர் பெற்ற சாதனைகளும் அவர் செய்த சாதனைகளும் அவர் பெற்ற விருதுகளும் மிக முக்கியமான ஒரு இடத்தை வகிக்கிறது. அந்த வகையில் நீங்கள் பெற்ற விருதுகள் சம்பந்தமான ஒரு விளக்கத்தை நேயர்களுக்காக தரும்.
விருதுகள் பெறுவதென்பது இப்போது மலிந்து விட்டது. 4 நண்பர்கள் இருந்தால் ஒன்று சேர்ந்து ஒருவருக்கு விருதை கொடுத்து விடுவார்கள். அப்படித்தான் இப்போது விருது வழங்கப்படுகிறது. ஆனால் எனக்கு ஒரு இலக்கு இருந்தது, தேசிய மட்டத்திலே ஊடகத்திற்கான உயர் விருதை பெற வேண்டும் என்று. அதற்கு சாதாரண செய்திகளை எழுதி அதை பெற முடியாது. அதுக்கு கட்டுரை எழுத வேண்டும், அது காத்திரமான கட்டுரைகளாக இருக்க வேண்டும். அது பெரிய ஒரு மத்திய குழுவின் மூலம் ஆய்வு செய்யப்பட்டு தான் அந்த விருது வழங்கப்படும். அந்த அடிப்படையில் நான் 2010ஆம் ஆண்டு தினக்குரல் பத்திரிகையிலே எழுதிய கட்டுரைகளுக்கு சுப்பிரமணிய செட்டியார் விருது கிடைத்தது. சிறந்த சமூக அபிவிருத்தி செய்தியாளருக்கான சுப்பிரமணிய செட்டியார் விருது கிடைத்தது. அதே போன்று 2012ஆம் ஆண்டு மெட்ரோ நியூஸ் பத்திரிகையிலே வில்லேஜ் விசிட் என்ற பகுதியிலே நான் எழுதியதற்கு சிறந்த சூழலியல் செய்தியாளருக்கான விருது கிடைத்தது. கிழக்கு மாகாணத்திலே முதல் முறையாக அந்த விருதை நான் தான் பெற்றிருக்கிறேன். இதுவரை யாரும் அந்த விருதை பெறவில்லை. கடந்த வாரம் ஒரு தமிழ் சகோதரர் பெற்றிருக்கிறார். அவரும் என்னோடு இணைந்து எனது ஆலோசனையின் பேரிலே அவர் அந்த விருதை பெற்றார். அவர் எப்போதும் பேசும்போது கூட என்னை தான் சுட்டிக்காட்டி பேசுவார். அந்த வகையிலே கிடைத்திருக்கிறது. அதே போன்று கல்முனை பிரதேச செயலக சாகித்ய விருது எனக்கு 2 முறை கிடைத்திருக்கிறது. சமுர்த்தி செய்திகளை அதிகமாக எழுதியது என்பதற்காக சிறப்பு விருதும் கிடைத்திருக்கிறது. சமுர்த்தி அபிவிருத்தி செய்தியாளருக்கான விருதும் கிடைத்திருக்கிறது. இப்படி சிறிய சிறிய விருதுகள் நிறைய கிடைத்திருக்கின்றன. அக்கரைப்பற்று, கல்முனை, சாய்ந்தமருது, சம்மாந்துறை போன்ற இடங்களிலே எனக்கு பொன்னாடை கொடுத்து கௌரவித்திருக்கிறார்கள். அந்த கௌரவிப்புகளை எல்லாம் இந்த கிராமத்துக்கு கிடைத்த கௌரவிப்பாக நான் நினைத்தேன். ஆனால் மருதமுனையில் இதுவரை 26 வருட ஊடகப் பணியிலே எந்த விதமான கௌரவிப்பும் செய்யப்படவில்லை. அது ஒரு கவலைக்குரிய விடயமாகும். யாராக இருந்தாலும் ஒரு சமூக மேம்பாட்டுக்காக பாடுபடுகின்றவர்களுக்கு கௌரவிப்பு வழங்கப்பட வேண்டும். அது கௌரவிப்பு என்பது ஒரு பொன்னாடையை போர்த்தி கௌரவிப்பதல்ல. அவரின் எழுத்துப் பணிகளை ஆராய்ந்து ஆய்வு செய்து அவர் என்ன செய்திருக்கிறார் என்பதை வெளிக்கொண்டு வருவதுதான் அவருக்கு செய்கின்ற பணி. அந்த வகையிலே மருதமுனையிலே எனக்கு முதல் எழுதிய மூத்த ஊடகயாளர் எம்எல்எம் ஜமால்தீன் இருக்கிறார். அவரை கூட இதுவரை யாரும் கௌரவிக்கவில்லை. எனக்கு பின்னாலும் இளம் ஊடகர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களும் எழுதி கொண்டிருக்கிறார்கள். எனது மகளும் ஒரு ஊடகவியலாளர் ஹரீஷா, அவரும் எழுதி கொண்டிருக்கிறார். இப்போது கொஞ்சம் ஓய்வெடுத்திருக்கிறார் எழுதாமல். அவர் இந்த பல்கலைக்கழகத்திலே ஊடக டிப்ளோமா முடித்தவர். நானும் அவரும் நான் விண்ணப்பித்திருந்தோம். ஆனால் அந்த பெரிய வசதி வாய்ப்பு இல்லாததால் நான் நிறுத்திவிட்டு அவரை அந்த ஊடக டிப்ளோமா முடிக்க செய்தேன். இப்போது நான் எழுதி கொண்டிருக்கிறேன். யாரையும் எதிர்பார்ப்பதில்லை, யாரிடமும் எதுவும் தருவார்கள் என்று நான் நினைப்பதும் இல்லை, கௌரவிக்கவில்லை என்று நான் கவலைப்படுவதும் இல்லை. ஏனென்று சொன்னால் நான் எழுதுகின்ற எழுத்து இந்த சமூகத்துக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்கிறது, சமூக மேம்பாட்டடைய செய்கிறது, சமூகத்தில் உள்ள குறைபாடுகள் நிவர்த்தி செய்யப்படுகிறது என்கின்ற ஒரு திருப்தியிலே நான் இந்த எழுத்துப் பணியை நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
பல தடைகளை தாண்டி வந்தவர்கள் என்ற வகையில் நீங்கள் பழுத்த அனுபவத்தை பெற்றவர். அந்த வகையில் எமது ஊரின் சிரேஷ்ட ஊடகவியலாளர் என்ற வகையில் எமது ஊருக்கும் இந்த மக்களுக்கும் சமூகத்துக்கும் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
ஊடகத்துறை என்பது இப்போது சர்வதேச மட்டத்திலும் சரி, இலங்கை பொறுத்தவரையிலும் சரி, இந்த உயிரை பலி கொடுக்கின்ற ஒரு துறையாக அது மாறியிருக்கிறது.
ஒருவரை பற்றி நன்றாக எழுதினால் நம்மளை புகழவும் மாட்டார், நன்றி சொல்லவும் மாட்டார். ஆனால் அவர் பின்புலத்தை, பிழையான பின்புலத்தை எழுதினார், அடிக்க வருவார் அல்லது ஆளை வைத்து கொலை செய்வார். இப்படித்தான் இன்று அந்த ஊடகத்துறை இருக்கிறது. இந்த நிலைமைக்கு மத்தியில் தான் இந்த ஊடகத்துறையை முன்னெடுக்க வேண்டியிருக்கின்றது. மருதமுனை பொறுத்தவரையிலே நான் அரசியல் சார்ந்ததாக, கல்வித்துறை சார்ந்ததாக, சமூகம் சார்ந்ததாக நிறைய செய்திகளை எழுதியிருக்கிறேன். அது சர்வதேச மட்டம் வரைக்கும் அந்த செய்திகள் சென்றிருக்கிறது. இருந்த போதிலும் 2005ஆம் ஆண்டு ஒரு நபர் அவருடைய செய்தியை போடவில்லை என்று எனக்கு அடித்து விட்டார். நான் அதை போலீசிலே முறைப்பாடு செய்து போலீசிலே விசாரணையாகி அது கோர்ட்டுக்கும் போய் கோர்ட்டிலேயும் வந்தது. அவர் எலெக்ஷன் கேட்க வேண்டும் என்பதற்காக திருப்பி ஓடி வந்து என்னுடைய காலிலே விழுந்து என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் தவறாக செய்து விட்டேன் என்று சொன்னார். இனி srilanka முஸ்லிம் தலைவர் ரோபாய்க்கும் கூட அது தவறு நடந்து விட்டது, அவருக்காக நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன் என்று மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். பிறகு வந்தார். நான் சொன்னேன், என்னுடைய குடும்பத்தில் உள்ள அனைவரிடமும் நீங்கள் மன்னிப்பு கேட்டால் மட்டும் நான் உங்களை மன்னிப்பேன். அவருக்கு அந்த எலெக்ஷனில் கேட்க வேண்டிய ஒரு தேவை இருந்தது. கோர்ட்டில் வழக்கு இருந்தால் அவர் எலெக்ஷன் கேட்க முடியாது என்பதால் அவர் என்னை வந்தார். பிறகு என் வீட்டில் உள்ள பிள்ளைகள் எல்லாம் சொன்னார்கள், சரி பாருங்கள் அவரை மன்னித்து விடுங்கள் என்று அவரை மன்னித்து விட்டேன். சர்வதேச ஊடக அமைப்பின் பிரதிநிதிகள் 3 பேர் வெள்ளக்காரர்கள் இலங்கைக்கு வந்து என்னை தேடி வீட்டுக்கு வந்தார்கள். வந்து இந்த தாக்கல் சம்பந்தமாக நிறைய விஷயங்களை கேட்டுவிட்டு என்னுடைய எழுத்து பணிகளை பார்த்துவிட்டு சொன்னார்கள், நீங்கள் கோர்ட்டிலே வழக்காடுவதாக இருந்தால் நாங்கள் எவ்வளவு வேணும் நாம் பணம் செலவழிப்போம், நீங்கள் ரெடி என்றால் சொல்லுங்கள் சொன்னார்கள். நான் சொன்னேன், நான் இல்லை, வழக்கு போகவில்லை, அவரை மன்னித்து விட்டேன் என்று சொன்னேன். அவர்கள் நீங்கள் பெருந்தன்மையோடு நடந்திருக்கிறீர்கள் என்று அந்த வெள்ளக்காரர் சொல்லிவிட்டு போனார்கள். அந்த அடிப்படையிலேயே எமது கிராமத்தை பொறுத்தவரையிலே நான் சொல்வதாக இருந்தால் ஊடகத்துறைக்கு இப்போது ஆட்கள் மிகவும் அருகி போய் கொண்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு நான் எழுதவில்லையாம் என்றால் பத்திரிகையிலே செய்தி வராது. இல்லாவிட்டால் எழுதினால் மருதமுனை செய்தி இல்லை, 6 பத்திரிகைகளிலும் ஏதாவது ஒரு பத்திரிகையால் மருதமுனை செய்தி வரும். ஆனால் வளர்ந்து வருகின்ற இளம் இளைஞர்கள் இந்த ஊடகத்துறையை கையில் எடுக்க வேண்டும். ஊடகம் ஒரு ஆயுதம். ஒரு கிராமத்தை, ஒரு சமூகத்தை, ஒரு துறையை முன்னுக்கு கொண்டு வருவதற்கு ஊடகம் மிக முக்கியமானதாகும். வளர்ந்து வருகின்ற உங்களைப் போல இளைஞர்கள் இந்த ஊடகத்துறைக்கு நீங்கள் நுழைய வேண்டும் என்பது மிகவும் அத்தியாவசியமாக இருக்கிறது. இன்று சர்வதேச மட்டத்தில் முஸ்லிம்களுக்கு எதிரான செயற்பாடுகள் மிகவும் மோசமாக முக்கியமாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்படியான நிகழ்வுகளை மக்கள் மத்தியிலே கொண்டு வர வேண்டிய பொறுப்பும் இருக்கிறது. அதை வெளிக்கொண்டு வருவது எப்படி சமூகங்களோடு ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்கிற விடயங்களை சொல்லுகின்ற தொடக்கம் நிறைய விடயங்களை ஊடகங்கள் வாயிலாக சொல்ல வேண்டியிருக்கிறது. அந்த வகையிலே வளர்ந்து வரும் இளைஞர்கள் இந்த ஊடகத்துறைக்கு நுழைய வேண்டும் என்பதனுடைய அவாவாக இருக்கிறது. இன்று ஊடக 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 அடக்குமுறை என்று சொல்லி ஒன்று சொல்லலாம். அதாவது இலங்கையை பொறுத்தவரையிலே இலங்கையில் இருக்கிற ஊடகங்களில் எல்லாம் முஸ்லிம் சமூகங்கள் இல்லை, முஸ்லிம் சமூகத்துக்கான ஊடகம் இல்லை. அது முஸ்லிம்களுக்கு ஒரு பாரிய பின்னடைவு ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த வகையிலே அதற்கும் ஒரு முன்னோடியாக என்ன செய்யலாம் என்பதை பற்றி சிந்திக்க வேண்டிய தேவை இன்றைய இளம் சமூகத்தில் இருக்கிறது. எனவே இன்றைய இளம் சமூகம் நன்றாக சிந்தித்து ஒரு ஊடகத்தை எப்படி கொண்டு வரலாம் என்கின்ற விஷயத்திலே ஆர்வம் காட்டப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே Courier Boy என்கின்ற இந்த இணையதளத்தை நீங்கள் ஆரம்பித்திருக்கிறது ஒரு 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 நல்ல வரவேற்கக்கூடிய விடயமாக நான் பார்க்கிறேன். எதிர்காலத்திலே இன்னும் நீங்கள் இதை வளர்த்து கொண்டு போனால் ஓரளவு இந்த கிராமத்தை பற்றி, இந்த பிரதேசத்தை பற்றி, இந்த மாவட்டத்தை பற்றி, இலங்கையை பற்றி நீங்கள் சர்வதேச மட்டத்தை கொண்டு செல்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த Courier போய் கொண்டிருக்கிறது. எனவே அதன் சக்தி உங்களுக்கு காலப்போக்கில் தான் தெரிய வரும். தொடர்ச்சியாக நீங்கள் முன்னெடுங்கள். அதே போன்று இன்னும் இளைஞர்கள் ஒன்று சேருங்கள். ஒற்றுமைப்பட்டு இதை முன்னெடுப்பது எமது பிரதேசத்துக்கும் எமது மக்களுக்கும் ஒரு பயனுள்ளதாக அமையும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்தாகும்.
உண்மையில் நல்ல பல கருத்துக்களை எம்மோடு பகிர்ந்து கொண்டீர்கள் சார் அவர்களே. உண்மையில் உங்களது கருத்துக்கள் நிச்சயம் எங்களுக்கும் இந்த சமூகத்துக்கும் வலுவூட்டுவதாக அமையும்.
எனது ஊடகப் பணியின் 26 வருடங்கள் பூர்த்தியாகின்ற நிலையிலே மருதமுனையிலே இருந்து Courier போய் என்கின்ற அந்த இணையதளத்தின் ஊடாக நீங்கள் என்னை சந்தித்து இந்த தகவல்களை கேட்டுக்கொண்டதற்காக நான் அங்கே உங்களுடைய அந்த Courier போய் இணையதள நிறுவனத்துக்கு நான் நன்றி தெரிவிக்க வேண்டும். 26 வருடங்கள் நான் காத்திருந்திருக்கிறேன் இந்த விடயங்களை சொல்வதற்கு என்று சொல்லி உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த ஊருக்கு ஒரு மகன் நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு செய்கிறோம். இதுவரை எங்களோடு இந்த நேர்காணலிலே பங்கு பற்றி சிறப்பித்த எங்களது ஊரின் சிரேஷ்ட ஊடகவியலாளர் PMM Abdul Kader அவர்களுக்கு நன்றி கூறுகிறோம்.